joy crizildaa போட்ட பரபரப்பு கருத்து. திடீரென்று தலைமறைவான madhampatty rangaraj. Madhampatty ரங்கராஜனுக்கு சவால் விட்ட ஜாய். கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். madhampatty rangaraj, joy crizildaa, Shruthi, இந்த மூணு பேரோட பிரச்சனையை வந்து நான் வந்து தனியாக உங்களுக்கு சொன்ன அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். அதான் இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மையப்புள்ளி தான். joy crizildaa சொல்கிற ஒரு விஷயம், மாதம்பட்டி ரங்கராஜன் என்னை வந்து ஏமாத்திட்டாரு, எனக்கு வந்து தாலி கட்டிட்டாரு, எனக்கு குழந்தைய கொடுத்துட்டாரு, ஆனால் இதெல்லாம் அவர் ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்லி தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதே. இப்போ அந்த பிரச்சனை வந்து உருமாறி கோர்ட்டில் போய் அப்புறம் லாஸ்ட்டாக மகளிர் ஆணையத்தில் போய் நின்றுச்சு. ஆனால் அங்கேயும் அந்த பிரச்சனை முடிஞ்சான்னு கேட்டால் கிடையவே கிடையாது தான் சொல்லி ஆகணும். மகளிர் ஆணையத்தில் என்ன சொன்னாங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜன் ஒத்துக்கிட்டாருப்பா அப்படின்னு சொன்னா, இதை பார்த்த உடனே ஆடியன்ஸ் நினைச்சாங்க, ஓகே இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் பேச ஒன்றுமே இருக்காதுன்னு நினைச்சாங்க. ஆனால் அங்கே தான் ட்விஸ்டே இருந்திருக்கு. என்னன்னு பார்த்தா மாதம்பட்டி ரங்கராஜன் சொல்லியிருக்காரு, நான் அந்த மாதிரி விஷயத்த சொல்லவே இல்லைங்க. எப்படியும் ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டி அவங்க சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க, இவர் வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு. ஆனால் நான் அதை ஒத்துக்கவே இல்லை, இவங்க சொல்றத வந்து நான் எதிர்த்து நான் வந்து மனு போடுறேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல வந்து இவர் கேஸ் வர போட்டிருக்காரு. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, joy crizildaa அவர்களை வந்து சும்மா இல்லாமல் அவங்க ஒரு பேட்டி கொடுத்தாங்க, நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். மாதம்பட்டி ரங்கராஜன் ஒத்துக்கிட்டாருங்க, ஆனா உள்ள ஒன்று பேசிட்டு வெளியே வந்து வேற ஒன்று பேசுறாரு, இது ஏன்னா எனக்கு புரிய மாட்டுது. உள்ள வந்து டிஎன்ஏ டெஸ்ட் வந்து வேணான்னு சொன்னாரு, நான் வேணும்னு சொன்னேன். ஆனா வெளியே வந்து டிஎன்ஏ டெஸ்ட் ஒத்துக்கிறா இருந்தா நான் தயாரு, அதாவது டிஎன்ஏ டெஸ்ட்ல வந்து என்ன வருதோ அதை நான் ஏத்துக்கிறேன், குழந்தை என்னோட இருந்துச்சுன்னா எல்லாமே நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு வெளியே வந்து சொல்றாரு. உள்ள ஒன்று வெளியே ஒன்று மாத்தி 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 சொல்றாருங்க அப்படின்னு joy crizildaa அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. இதுக்கு இடையில ஸ்ருதி அவர்களை வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. என்னன்னு போட்டிருந்தாங்கன்னா, joy crizildaa அவர்கள் வந்து எனக்கு பணம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா அவங்களே வந்து ஒரு கைப்பட ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதுல வந்து எனக்கு பணம் வேணும், நான் வந்து கார் வாங்கியிருக்கேன், அந்த இஎம்ஐ கட்டணும், எனக்கு மாசத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி joy crizildaa அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அந்த பதிவு பார்த்த பிறகு என்னடா இது, joy crizildaa வந்து இப்படிலாம் கேட்குறாங்க, அப்போ உண்மையாக வந்து பணத்துக்காக தான் வந்து இவ்வளோ விஷயத்தையும் பண்றாங்களா? அதே மாதிரி ஸ்ருதி அவர்கள் ஒரு விஷயத்தை அழுத்தமா சொன்னாங்க. என்னன்னா, என்னையும் சரி என்னோட கணவரையும் சரி பிரிக்கிறதுக்கு சதி வேலை வந்து நடக்குது, எங்களை பிரிக்கிறதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வெளியே பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா இதுக்கெல்லாம் வந்து நாங்க அசர மாட்டோம், நாங்க வந்து ஒன்னா இருந்து இந்த பிரச்சனை சால்வ் பண்ணுவோம் அப்படின்னு ஸ்ருதி அவர்கள் போட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு ரிப்ளையா வந்து joy crizildaa அவர்கள் வந்து அவங்களுக்கு இன்ஸ்டா பேஜ்ல வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட் மாதம்பட்டி ரங்கராஜன் தான் டேரக்டா தாக்கியிருக்காங்களே, மாதம்பட்டி ரங்கராஜன் வந்து ஒன்றும் நல்லவர் கிடையாது, பல பெண்களை ஏமாத்திருக்காரு, அதில் நானும் இப்போ வந்து ஏமாந்து போயிருக்கேன். உள்ள வந்து என்ன சொல்றாருன்னா, குழந்தைய என்னோட இதுன்றாரு, வெளியே வந்து குழந்தைய என்னுடைய கிடையாதுன்றாரு, மாத்தி மாத்தி பேசுறாரு. இன்னும் சொல்ல போனா இவருக்கு வந்து அரசியல் செல்வாக்கு இருக்குது, அதனாலதான் இப்போ வந்து சும்மா வெளியே வந்து டிஎன்ஏ டெஸ்ட் வேணா நீங்க கொடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு, ஆனா இதெல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அழுது ஒரு வீடியோ விட்டுருந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு வீடியோ விட்டுருந்தாங்க. அது எதுக்கான்னு பார்த்தா ஸ்ருதிக்கு வந்து ரிப்ளை தர்ற மாதிரி. அது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கெட்டதுக்கு துணை போவாதீங்க, கெட்டது பண்றது தப்பு, அதுலயும் கொடுமை, கெட்ட விஷயத்துக்கு நீங்க துணை போனீங்கன்னா அது நல்லா இருக்காது பாத்துக்கோங்க அப்படின்னு ஸ்ருதி அவர்களை வந்து மிரட்டுற மாதிரி, மிரட்டுறேன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஆஷா திட்டுற மாதிரி வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் joy crizildaa அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்தி ஆகணும். ஏன்னா இதுல வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்தே போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க சரியா வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அப்புறம் மகளிர் ஆணையத்துக்கு தான் போனேன். ஆனா மகளிர் ஆணையம் கொடுத்த தீர்ப்பே வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் வந்து மேல்முறையீடு செஞ்சு இது செல்லாதுன்னு அவர் சொல்றாரு. அதனால எனக்கு வந்து போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை, இது சிபிசிஐடிக்கு மாத்துருங்க அப்படின்னு வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. இப்போ அந்த வழக்கு கூட விசாரணை இருக்கு. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, joy crizildaa அவர்கள் வந்து இன்னொரு விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங்காக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இப்போ அந்த போஸ்ட்டும் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா, மாதம்பட்டி ரங்கராஜனும் joy crizildaa ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டு அது கீழே வந்து சில கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தா, மாதம்பட்டி ரங்கராஜன் நீங்க வந்து டிஎன்ஏ டெஸ்ட் வந்து கொடுங்க, நான் தயாருன்னு தைரியமா சொன்னீங்கல்ல, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்களே, வெறும் ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்தா போதுமா? அதுக்கான வேலைகளை செய்யணும்ல. அப்ப அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கும் போது நீங்க ஆஜராகணும்ல, டிஎன்ஏ டெஸ்ட் என்னென்ன எடுக்கணுமோ அதுக்கான வேலை நீங்க பார்க்கணும்ல, அதெல்லாம் பார்க்காம இப்போ தலைமறைவா இருக்கீங்களே, இது என்ன ஒரு காரியம், என்ன ஒரு வேலை அப்படின்னு அவங்க கேட்டு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம, அதாவது நான் அமைதியா இருந்தாலும் நீங்க என்னென்ன வேலை பார்ப்பீங்க நல்லாவே தெரியும், உள்குத்தெல்லாம் நான் நல்லா தெரிஞ்சவ தான். அது மட்டும் இல்லாம மிஸ்டர் ஹஸ்பண்ட் சார் இது நியாயமா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஒரு போஸ்ட் தான் செம வைரலா போயிட்டு இருக்கு. இதுல என்ன அவங்க சொல்ல வராங்கன்னா, அதாவது மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் நல்லாவே தெரியும் இது அவர் குழந்தை தான் அப்படின்னு. ஆனா அதெல்லாம் தெரிஞ்சும் தான் மேல இருக்க தப்பை மறைக்கிறதுக்காக டிஎன்ஏ டெஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. டிஎன்ஏ டெஸ்ட் மட்டும் இவருக்கு பாதகமா வந்துருச்சுன்னா அது இவருக்கு மிகப்பெரிய பிரச்சனை முடியும்னு தெரியும். அதனாலதான் இன்னி வரைக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் தயாராகாம டிஎன்ஏ டெஸ்ட் கொடுங்க, நான் தயாரா இருக்கேன், டிஎன்ஏ டெஸ்ட் என்ன வருதோ அதுக்கு வந்து நான் சொல்றதை செய்வேன் அப்படின்னு சும்மா வாய்ஸ் அவ்வளோ விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சும்மா வாய்ஸ் அவ்வளோ விடுறாரு அப்படின்னு சொல்ற விதமா தான் இந்த கருத்தை வந்து இவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா என்ன இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு எப்போ முடிவு வரும்னு நமக்கே தெரியாது. அது கண்டிப்பா கோர்ட் தான் முடிவு பண்ணி ஆகணுமே. என்ன இருந்தாலும் நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணுமே. ஆனா பொறுத்து இருப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.